Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு யோகாசனம் சரியான பலனை கொடுக்கக்கூடிய ஆசனங்கள் நிறைய இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வியாதிக்கு ஒரு ஆசனம் நல்ல பலனை கொடுக்கும். அதேபோல் ஒரு முத்திரையும் அதற்குரிய சரியான பலனை கொடுக்கும். அப்போ ஒரு குறிப்பிட்ட உறுப்பை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய ஒரு ஆசனம், இரண்டு முத்திரைகள், அந்த மாதிரி நம்ம பயிற்சி பண்ணும் பொழுது நமக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இயங்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது குடல் இறக்கம், ஹெர்னியா. நிறைய நபர்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வருது. அப்போ அது வராமல் இருப்பதற்குரிய ஆசனம் என்ன, வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய ஆசனம் என்ன? நவாசனம். இந்த நவாசனத்தோடு சேர்த்து ஒரு ருத்ர முத்திரை, அந்த முத்திரைகளையும் சேர்த்து நம்ம பயிற்சி பண்ணும் பொழுது மிக விரைவிலேயே நல்ல பலன் கிடைக்கும். இதோடு சேர்த்து உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பதஞ்சலி மகரிஷி தனது யோக சூத்திரத்தில் யோகாசனம் அப்படிங்கிறது மூன்றாவது படியாக கொடுத்துருக்கிறாரு. அதற்கு முன்பாக இயமம் நியமம்னு ரெண்டு கொடுத்துருக்கிறாரு. அது உடல் சார்ந்த ஒழுக்கம், மனம் சார்ந்த ஒழுக்கம். இது ரெண்டு வந்தாலே ஆசனங்கள் நமக்கு முழுமையான பலனை தரும். அப்போ அந்த உடல் சார்ந்த மனம் சார்ந்த ஒழுக்கம்னா, நம்ம மனம் சார்ந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல். நமது எண்ணம், நமது சொல், நமது செயல் நமக்கும் நன்மை விளைவிக்கணும், பிறருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. அதே மாதிரி காலையில் எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம், அதில் ஒரு சரியான ஒரு ஒரு இயமம் நியமத்தை, அந்த ஒழுக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இரவு ஒன்பதரையிலிருந்து காலை மூன்று மணி வரைக்கும் மேக்ஸிமம் டென் டு த்ரீ ஒரு ஆழ்ந்த நிதிரை வச்சுக்கணும். சாத்வீகமான உணவாக எடுத்துக்கோங்க. முடிந்த அளவு வெஜிடேரியனாக இருங்க. காய்கறிகள், பழ வகைகள், கீரை வகைகள் நிறைய உணவில் எடுத்துக்கோங்க. சிறுதானியங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு வேண்டாம். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக ஹெர்னியா வராமல் தடுக்கலாம். சிறுகுடல் பெருங்குடல் இயக்கம் நன்றாக இருக்கும். இப்போ தான் ஆரம்ப நிலை அப்படின்னாலும் இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், முழுமையான பலன் தரையும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது நவாசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி யோகாசனங்களை நிதானமாக, பொறுமையாக, மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி பண்ணணும். இப்போ பொறுமையாக கண்களை திறந்து திரும்பி நேராக படுத்துக்கோங்க. ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். இப்போ நவாசனத்தை சாதாரண மூச்சில் பயிற்சி பண்ண போகிறாங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க.
சாதாரண மூச்சில் மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மல் ப்ரீத்திங்லாம் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு காலையும் கைட்டு பிடிச்சாங்க. இப்போ மெதுவாக கைகளை பிடிக்காமல் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள் நார்மல் ப்ரீத்திங்லேயே. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ சிர நவாசனம், நவாசனம் பண்ணிவிட்டு கையை எப்படி தலைக்கு பின்னாடி வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். நார்மல் ப்ரீத்திங்லேயே one two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ மூச்சை உள்ளெழுத்து மூச்சை நிறுத்தி பயிற்சி பண்ண போகிறாங்க. முதல்ல மூச்சை உள்ளெழுத்துட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே ரிலாக்ஸ். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே அந்த கால்களை பிடிக்காமல் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மூச்சு உள்ளெழுத்துட்டே வாங்க. One two three four five six seven eight nine ten. Breathe out பண்ணிவிட்டே ரிலாக்ஸ். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே கால் பிடிச்சிக்கோங்க. அப்புறம் மெதுவாக தலைக்கிட்ட கை வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Breathe out பண்ணிகிட்டே ரிலாக்ஸ். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மூச்சோட்டத்தை சரி செய்து கொள்ளுங்கள். இப்போ பொறுமையாக எழுந்து அப்படி சுகாசனத்தில் திரும்பி உட்காந்துக்கோங்க. நம்ம ஒரு யோகாசனம் அதோடு சேர்ந்த ஒரு பலனளிக்கக்கூடிய முதிரை பார்க்க போகிறோம். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ ருத்ர முதிரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது உணர்வு சிறுகுடல் பெருங்குடல் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உங்களது உணர்வு சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. ருத்ர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். குடல் இயக்கம் இந்த முதிரையின் மூலமாக சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி பத்மாசனம் போட்டுக்கோங்க. ருத்ர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். குடல் இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் மதியம் பயிற்சி பண்ண முடியலைன்னா காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இப்போ உங்கள் மனசு அப்படி மணிபூரகம் மையம், வயிற்று உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, இரண்டு பகுதியிலும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடங்கள் உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு இரண்டு முறை. இப்போ உங்கள் உணர்வு உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக குடல் இயக்கம் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடங்கள் உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். சுகாசனத்தில் சுத்தப்படுத்தும் முத்திரை. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த இந்த எளிமையான பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. இதோடு சேர்ந்து மாதுளம்பழம் உணவில் அடிக்கடி வாரத்தில் இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பழம் வாரத்தில் இரண்டு நாட்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் வாரத்தில் இரண்டு நாட்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக குடலிறக்கம் வராமல் சிறப்பாக நலமாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான யோகா முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.